கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய விஞ்ஞானிகள் குழு, அதாவது இன்னும் பல ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகிற விஞ்ஞானிகள் குழு, கடவுளை பார்த்து, கடவுளே, நீர் மனிதனை உண்டாக்கினீர் என்று கதை எழுதி வைத்திருக்கிறார்கள். எங்களால் கூடத்தான் மனிதனை உண்டாக்க முடியும். மனிதனுடைய உடற்கூறு, ஜீவராசிகளின் உடற்கூறு, இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அது என்ன வகை ஆர்கானிக் பொருளால் உண்டாயிருக்கிறது என்று கண்டுபிடித்து விட்டோம். எனவே உமக்கு இணையாக நாங்களும் இருக்கிறோம் என்பதை நினைத்துக் கொள்ளும் என்று சொன்னார்களாம். அப்பொழுது கடவுள், அப்படியா, அப்படி என்றால் ஒரு மனிதனை உருவாக்கி காட்டுங்கள் என்று சொன்னார். கொஞ்சம் மண்ணை எடுத்துக்கொண்டு வந்தார்கள், கொஞ்சம் மெட்டல்ஸை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். இப்படி ஒரு மனிதனை உருவாக்குவதற்காக அவர்கள் எத்தனிக்கும் போது கடவுள் சொன்னார், என்ன இதையெல்லாம் எடுத்து வருகிறீர்கள்? இதெல்லாம் என்னுடைய பொருட்கள். நீங்கள் படைப்பதாயிருந்தால் உங்களுக்கு உரிமையான பொருட்களை வைத்து நீங்கள் படையுங்கள். மண்ணும் காற்றும் மரமும் ஜீவராசிகளும் மலையும் கடலும் அது என்னுடையது. அவைகளெல்லாம் நான் ஏற்கனவே உருவாக்கி விட்டேன். நீங்கள் உருவாக்குவதாயிருந்தால் அவைகளிலிருந்து ஒன்றையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. உங்களுக்குரியதை நீங்கள் எடுத்து செய்யுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அவர்கள் தலை குனிந்து, எங்களுக்கென்று என்ன இருக்கிறது? நாங்களே ஐம்பூதங்களின் ஒரு கலவையாக உருவாக்கப்பட்டிருக்கிறோமே. எங்களை உருவாக்கினவர் இன்னார் என்றும் அவர் என்ன செய்திருக்கிறார் என்றும் எங்களுக்கே தெரியாதே. எங்களுக்கென்று உரிமையான பொருள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி தலை கவிழ்ந்து கடவுளை தொழுது கொண்டார்கள். நமக்கென்று இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது? மனுஷனுடைய கட்டுப்பாட்டிலே முற்றிலும் ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள் ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் ஆளுகை செய்கிறார். அதிலே சில மாற்றங்களை உண்டு பண்ணி கொள்ளத்தக்கதாக ஞானத்தையும் அறிவையும் மனுஷனுக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த ஞானத்தையும் அறிவையும் கொண்டு சிலவற்றை ஆண்டு கொள்ளலாம், அவ்வளவுதானே தவிர அவைகளின் மீது முற்றிலும் அதிகாரம் அவனுக்கு இல்லை. தன் மீது தானே அவனுக்கு அதிகாரம் இல்லை. தன்னுடைய வாழ்நாட்களை விரும்புகிற நாட்கள் வரை நீடித்திருக்க அவனுக்கு அதிகாரம் இல்லை. சரீரம் பழமையாய் போகாதபடிக்கு என்றென்றைக்கும் இளமையாய் வைத்திருக்க அவனுக்கு அதிகாரம் இல்லை. மரணத்தை தடுத்து நிறுத்த அவனுக்கு அதிகாரம் இல்லை. எல்லாவற்றையும் அவர் நிர்மாணித்திருக்கிறார். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். அவருடைய கையை தடுத்து என்ன செய்கிறீர் என்று கேட்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை. சங்கீதம் 89:11, வானங்கள் உம்முடையது, பூமியும் உம்முடையது, பூலோகத்தையும் அதில் உள்ள யாவையும் நீரே அஸ்திபாரப்படுத்தினீர். யோபு 41:11-12, வானத்தின் கீழ் உள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள், அதன் அங்கங்களும் அதன் வீரியமும் அதன் உடல் இசைவின் நேர்த்தியும் இன்னதென்று நான் சொல்லாமல் மறைக்க மாட்டேன்.
ஆம், கர்த்தர் வெளிப்படுத்தினாலன்றி மனுஷன் ஒன்றையும் அறிந்து கொள்ள மாட்டான். அநேகத்தை வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறார். ஆனால் எல்லாவற்றையும் அவன் அறிந்து கொள்ளவில்லை. அறிவு பெருகிக் கொண்டே வருகிறது. ஆனாலும் தன்னை உண்டாக்கினவருக்கு மேலாக அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே ஞானிகளும் அஞ்ஞானிகளும் விஞ்ஞானிகளும் மெஞ்ஞானிகளும் எல்லாரும் தங்கள் கிரியைகளோடு கர்த்தரின் கரத்துக்குள்ளே இருக்கின்றோம். அவருடைய சித்தமே வானத்திலும் பூமியிலும் செய்யப்பட்டு வருகிறது. அவருடைய சித்தத்துக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. அவருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் பணிந்து கொண்டு நமக்கு நியமிக்கப்பட்ட காலங்களிலே நமக்கு கொடுக்கப்பட்டவைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.